ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, யாருக்கு இந்த வாராகித்தாய் ஓடோடி வருவேன் தெரியுமா? உண்மையான பக்தர்கள், உண்மையான பக்தர்களுக்கு இந்த வாராகித்தாய் எப்போதும் அடிமைதான். பக்தி மட்டுமே என்னை பரவசமடைய வைக்குது. உன் பக்தி மட்டுமே என்னை பரவசை பரவசமடைய வைக்குது தங்கமே. உள் மனசில நம்பிக்கையோடு என் விழிகளில் வழி கேட்டால் உன்னதமான அற்புத பாதையை அது அமைத்து தருமே. உன் விருப்பங்களை பூர்த்தி செய்யும் போது நான் பூரிப்படைகிறேன் தங்கமே. உனக்கு தரிசனம் கொடுப்பதற்காகத்தான் என்னுடைய மாலையை உனக்கு கொண்டு வந்துள்ளேன். இந்த மாலையை தொட்டுவிடு. உன் கண்முன்னே காண்பிக்கும் இந்த மாலையை தொட்டுவிடு. நீ எதிர்பார்த்திருந்த மங்கள செய்தி தருகிறேன். இந்த வாராகி தாயை தருவதை தவற விட்டுடாதே தங்கமே. கண்மணியே, என்னோட ஆசையே இதுதான். என் மேல பக்தி கொள்கிறவங்களுக்கும் என்னை நம்புகிறவர்களுக்கும் முழுசாக சொந்தமாகி விடுவேன் இந்த வாராகி தாய். துக்கத்தையும் வேதனையும் நானே எடுத்துக்கிடுவேன். என் பக்தர்கள் எப்பவும் என் கண்ணுக்கு சந்தோஷமாக தெரியணும். என்னோட ஆசையே இதுதான் தங்கமே. கண்மணியே, அன்பை நீ வெளியே தேடினால் கிடைக்காது. அது உசத்தியானது. அந்த விலை உயர்ந்த அன்பு நீ எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. உன்னட்ட எல்லோருக்குள்ளேயும் இருக்குது. அதில் கழுத்துல போட்டுக்கிட்டா தான் நாம மறந்துடுகிறார்கள். அதை போட்டுக்கிட்டா அன்புங்கிற மணியால உங்க வாழ்க்கையே என்றும் ஆனந்தமாக இருக்குமே. அதை விட்டுட்டு அதை நீ உதாசனப்படுத்தினேனா அது உன்னை விட்டுட்டு போய்விட்டே இருக்கும் தங்கமே. இதுல விசித்திரமான விஷயம் என்னன்னா, இதுல மட்டும் உனக்கு யாராலையும் உதவி செய்யணும்னு நினைச்சாலும் முடியவே முடியாது. அந்த அன்பை நீ பரிசாகவும் கொடுக்க முடியாது, இலவசமாகவும் கொடுக்க முடியாது. வாழ்க்கையை விட பெரிய வழிகாட்டி வேறு எதுவுமே இல்லை. வாழ்க்கையை விட உனக்கு சொல்லிக் கொடுக்கிறவங்களுக்கும் யாரும் இல்லை. எதுவும் புரியாத போது வாழ்க்கை தொடங்குகிறதே, ஆனா எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிந்து விடுகிறதே. வயதுக்கு தகுந்த சந்தோஷத்தை கொடுக்காவிட்டாலும் வயதுக்கு மீறிய துன்பத்தை இந்த வாழ்க்கை. உண்மைதானே? ஆனால் உன்னை தெரிஞ்சுக்கோ தங்கமே, இதுவும் கடந்து போகும் தங்கமே. எல்லாம் இந்த வாராகி தாய்க்கு தெரியுமே. எதை யாருக்கு செய்யணும்னு எனக்கு தெரியும். அது வரைக்கும் நீ எல்லோரும் பொறுமையோடு இருக்கணும். உனக்கு கொடுக்கிற எல்லாத்தையும் அப்பத்தான் உன்னால் முழுமையாக அனுபவிக்க முடியும். எல்லாம் ஒரு நேரத்தில் மாறும். எதுவும் நிரந்தரமாக இருக்காது. எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் வந்துதானே ஆகணும். அதுதானே தங்கமே திருவிளையாடல்.
பணம் உன்னுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம். ஆனால் அந்த பணம் உன் வாழ்க்கையிலும் குடும்பத்திலையும் ஒரு பிரச்சனையாக உருவாகாமல் அதை பார்த்துக்கிட வேண்டியது உன்னுடைய கடமைகள்ல ஒன்று. இன்பத்தை கொடுக்கக்கூடியதுதான் காசு. அதில் கிடைக்காத இன்பம் நிம்மதியான வாழ்க்கையில உனக்கு கிடைக்கும். என்னைக்கு நீ அந்த காசை பெருசா நினைக்காமல் உறவுகளை பெருசாக நினைக்கிறாயோ அன்னைக்குத்தான் நீ தேடுற அந்த நிம்மதி கிடைக்கும் தங்கமே. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? நீ உனக்கு கிடைச்சதை வச்சு ஏழைகளுக்கும் இல்லாதவங்களுக்கும் மருத்துவ செலவுகளுக்கும் பசிக்கும் உதவினேன்னா உன்னை சேர்ந்தவங்க எல்லோரும் நன்றாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு நீ உதவி செஞ்சேன்னா அந்த கடவுள் என்னைக்கும் உன்னை நல்லா வச்சிருப்பான். எல்லாரையும் நல்லா வச்சிருக்கிறது தான் ஆண்டவன் தினமும் செய்கிற வேலை. அவருக்கு நீ உதவி செஞ்சாதாவே இருக்கட்டுமே. இந்த வாராகி தாய் தகுந்த நேரத்தில் சொல்வதை ஏற்றுக்கொள். முழு மனசா இதை செய்யத்தான் பாரேன். ஒருத்தரை பார்த்து அவர் செய்யறது தவறுன்னு சொல்லுவார்கள், ஆனா அதை சரி பண்ண வரமாட்டார்கள். ஏதாவது ஒரு குறையை சரி பண்ணணும்னா எந்த ஒரு வேலையும் இன்னும் சரியா செய்யணுங்கிற எண்ணம் இருந்ததுன்னா அந்த வேலையை முழு மனசோடு செய்யப்பார். மற்றவங்களுக்கு காட்டணுன்றதுக்காக எந்த ஒரு வேலையும் செய்யாதே. யாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக செய்யக்கூடாது. முதல்ல அந்த வேலையை செய்ததும் உனக்கு வர்ற ஆனந்தமும் சந்தோஷமும் திருப்தியும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது தங்கமே. சில பேர் உன்னுடைய வேலையை வெறுக்கவும் செய்யலாம், சில பேர் யோசனை சொல்லலாம். என்றாலும் மனசை திறந்து வை. நல்லது கெட்டது இரண்டையும் சரிசமமான கண்ணோட்டத்தில் பார்க்க முயற்சி செய். என்னைக்கு பயிற்சி பண்றதையும் விட்டு விடாதே. பயிற்சியின் முடிவுதான் வெற்றி. தவறுகளை பார்த்து பயப்படக்கூடாது. தவறுகள் தான் உனக்கு சரி எதுன்னு காட்டும். எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம் உன்னோட தன்னம்பிக்கை உனக்குள் இருக்குங்கிறத மறந்து விடாதே. அந்த கடவுள் உனக்கு திறமையை கொடுத்திருக்கிறார். அந்த திறமையை என்னைக்கும் நீ மதிக்கணும். மற்றவங்களோட எண்ணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. உனக்கு மட்டும் பயிற்சி எடு. உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன். இந்த வாராகித்தாய் சொல்வதை கேள் தங்கமே. சரியான வழியை நான் உனக்கு காட்டுவேன். நல்ல பாதையில் மாறிக்கோ. இந்த வாராகியின் அருள் உனக்கு நிச்சயமாக முழுவதுமாக கிடைக்கும். என்னுடைய மாலையை தொட்டு விட்டாயா? உனக்கு மங்கள செய்தியை தருவதற்காகத்தான் இப்போது என் மாலையை தொடச் சொன்னேன். வெகு நாட்களாக தடைபட்டு கொண்டிருந்ததே இருந்தது. மங்கள நிகழ்வு நடக்க முடியாமல் தடங்கள் வந்து கொண்டிருந்தது. இப்போது என் மாலையை தொட்டு விட்டாய் அல்லவா? என்னுடைய அறிவுரையும் கேட்டு விட்டாய் அல்லவா? என்னிடம் முழு நம்பிக்கை வைத்து விட்டாய் அல்லவா? தாயே, நீ இருக்கிறாய், நீ பார்த்து கொள்வாய் என்று நம்புகிறாய் தானே? அதனால் தானே இந்த பதிவை கேட்டாய். நம்பிக்கையோடு தானே இந்த பதிவை கேட்டாய். நிச்சயம் நீ எதிர்பார்த்திருந்த மங்கள செய்தி தருகிறேன் தங்கமே.
இந்த நேரத்தில் இந்த வாராகி தாய் உன்னை சொல்ல ஆசைப்படுகிறேன் தங்கமே. உன்னை பெற்றவர்கள் அவர்களோடு முதுமை காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிக்கிட்டே இருப்பார்கள். நீ எப்படி அவங்க தயவுல வாழ்ந்தாயோ அதே மாதிரி அவங்க உன் தயவுல வாழ ஆரம்பிப்பார்கள். ஏறக்குறைய நீ குழந்தையாகவே மாறிடுவார்கள். அப்பத்தான் நீ உன் பெத்த தாய் தந்தையை நல்ல விதமாக கவனித்துக் கொள்ளணும். வாழ்க்கையில உனக்கு கிடைச்சிருக்கிற அரிய சேவையா நினைச்சு அவங்கள கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும். தாய்ங்கிற ஒரு ஜீவன்தான் இந்த உலகத்துல நீ வர காரணமாக இருந்திருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில பெரும் பங்கு அவங்களுக்குத்தான் இருக்கு தங்கமே. இது தெரியாம பெத்தவங்களை வெளியேற்றி விட்டு விடாதே. எவ்வளோ துன்பப்பட்டிருந்தாலும் உங்களை விட்டு தராதவர்கள். உலகமே மதிக்கவே மதிக்காதது எதைத்தான்? இதைத்தான் தங்கமே. எது என்ன கேட்கிறாயா? இந்த உலகத்துல எவ்வளவோ வந்து போய் மறையலாம். ஆனால் ஒரு தாய்க்கு இணையாக எதையும் ஈடா வச்சு உன்னால பார்க்கவே முடியாது. இவ்வளவு அன்பும் பாசமும் வைத்த தாயை அவமதித்தால் அந்த கடவுள் கூட மன்னிக்க மாட்டார். ஆனால் உன் தாயோ நிச்சயம் மன்னித்து விடுவார். அதனால் தான் இந்த தாய் உள்ளத்துக்கு நிகராக எதுவும் இல்லைன்னு சொல்கிறார்கள். வணங்கக்கூடிய இந்த தெய்வத்தை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ. இவங்களோட விருப்பத்தை முடிஞ்சவரை நிறைவேற்றி வை. யார் ஒருத்தர் தாயை மதிக்காம இருக்கிறார்களோ அவங்களை இந்த உலகமே மதிக்காதுங்கிறதான் உண்மையான உண்மை, நிதர்சனமான உண்மை. செல்வமே, நீ உன்மேல உனக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீ போகக்கூடிய பாதை உனக்கே தெரியும். உன்னாலேயே இந்த உலகத்தை சாதிக்க முடியும்னு உன்னாலேயே தெரிந்துவிடும் தங்கமே. அதுக்கு உண்டான எல்லா திறமையும் உன்னிட்ட இருக்கு தங்கமே. அதுவே உனக்கு உன் உன் மேல நம்பிக்கை இல்லாம போச்சுன்னா யார் வந்தாலும் உனக்கு உதவி செய்யவே முடியாது. பிரச்சனை வரும்போது இதுவும் தான் சேர்ந்து வரும். தன்னுடைய கடமையை யார் ஒழுங்காக செய்கிறார்களோ அவர்களுக்கு என்னைக்குமே நல்லதுதான் நடக்கும். பிரச்சனைங்கிறது எல்லார் வாழ்க்கையும் வர்றதுதான். உன் வாழ்க்கையில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை பார்த்து பயப்படக்கூடாது. இந்த வாராகி உனக்கு எப்போதும் துணை இருப்பேன். உனக்கு இந்த வாராகி எப்போதும் துணை இருப்பேன். அதனால் நீ சோர்வடையக்கூடாது, மனம் கலங்கக்கூடாது. ஏன்னா பிரச்சனை வரும்போது அதற்கான தீர்வும் சேர்ந்து வந்தேதான் தீரும் தங்கமே. இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. செல்வமே, நான் சொல்வதை கேள். நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டால் என் மாலையை தொட்ட வேளையில் உனக்கு மங்கள செய்தி நிச்சயமாக உன் செவியில் வந்து சேரும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.